உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று வாத நாராயணன் மூலிகை பற்றி பார்க்கலாம். செம்மண் நிலத்தில் வளரும் தன்மை கொண்ட வாத நாராயணன் ஒரு அற்புத மூலிகை. இதற்கு வாதரக்காட்சி, ஆதி நாராயணன் வாதரசு, தழுதாழை, வாதமடக்கி எனவும் வேறு பெயர்கள் உண்டு. இது பத்தடி முதல் நாற்பத்தைந்து அடி வரை வளரக்கூடியது. தமிழகமெங்கும் வளரக்கூடியது. வெப்ப நாடுகளில் ஏராளமாக பயிராகும். வீடுகளிலும் தோட்டங்களிலும் பூங்காக்களிலும் இதனை வளர்ப்பார்கள். வாதநாராயணன் இலை பார்ப்பதற்கு சிறிய இலைகளாக இருக்கும். கால்நடைகளுக்கு நல்ல தீவனமாகவும் இது இருக்கிறது. இது சிறுகான சிறு இலைகளுடைய கூட்டிலை பத்திலிருந்து பதினான்கு ஜதைகளாகவும் உச்சியில் பகட்டான பெரிய பூக்களையும் தட்டையான காய்களையும் உடைய வெளிர் மஞ்சள் சிவப்பு நிறமுடைய மரம். பூக்கள் பூத்துக்கொண்டே இருக்கும். மே ஜூன் மாதங்களில் காய்கள் விடும். இது விதை மூலமும் கட்டிங் மூலமும் இனப்பெருக்கம் செய்யப்படுகிறது. விதைகளை விதைக்கும் முன்பு இருபத்தி நான்கு மணி நேரம் ஊற வைப்பார்கள். மருத்துவ பயன்கள். வாதநாராயணன் பித்த நீர் பெருக்குதல், நாடி நடையை மிகுத்து உடல் வெப்பம் தருதல், உடலில் இருக்கிற வாதம் அடக்கி மலத்தை வெளிப்படுத்தும் வாய்ப்பை குறைக்கும், பித்தம் உண்டாக்கும், வீக்கம் கரைக்கும், குத்தல் குடைச்சல் குணமாகும், நாடி நரம்புகளை பலப்படுத்தும், ஆடாத்தொடை போல இழுப்பு சன்னியை குணமாக்கும். பல ஆண்டுகளாக சேகு மரத்தை தண்ணீரில் ஊற வைத்து கெட்டியாகி தேக்கு மரம் போன்று உபயோகப்படுத்துவார்கள். இதன் இலையை எள் நெய்யில் வதக்கி உளுந்து பருப்பு, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்துமல்லி, மிளகாய், உப்பு, புளி சேர்த்து துவையல் அரைத்து வாரம் ஒருமுறை உணவில் சாப்பிட பேதியாகும், வாத நோய் தீரும். இலையை இடித்து பிழிந்து சாறு ஐநூறு மில்லி, சிற்றாமணக்கு நெய் ஐநூறு மில்லி, பூண்டு நூறு கிராம், சுக்கு மிளகு திப்பிலி வகைக்கு முப்பது கிராம், வெள்ளை கடுகு இருபது கிராம் எல்லாம் வைத்து இதில் ஐந்திலிருந்து பத்து மில்லி லிட்டர் உள்ளுக்கும் கொடுத்து வெந்நீர் அருந்த பேதியாகும்.
அனைத்து வாத நோய்களும் குணமாகும். மேல் பூச்சாக பூசலாம். கீழ்வாதம், முடக்குவாதம், நரம்பு தளர்ச்சி, கை கால் குடைச்சல், மூட்டு வீக்கம், இடுப்பு வலி, இளம்பிள்ளை வாதம், இழப்பு சன்னி, மேக நோய் போன்றவை குணமாகும். மலச்சிக்கல் பிரச்சினை தீரும். சொறி சிரங்கிற்கு இதன் இலையுடன் குப்பைமேனி இலை, மஞ்சள் இரண்டையும் சேர்த்து அரைத்து மேலே தடவி குளிர்ந்த நீரில் குளித்து வர அவை நீங்கும். மேக நோயால் அவதிப்படுபவர்கள் இதன் இலையை நன்கு உலர்த்தி பொடி செய்து காலை மாலை என ஒரு கிராம் வீதம் வெந்நீருடன் கலந்து அருந்தி வர குணமாகும். நகச்சுத்தி கடுமையான வலியுடன் நகக்கண்ணில் வீக்கம் வரும். இதற்கு பிற மருந்துகள் எதுவும் கேட்டதில்லை. இதன் தளிரை மைப்போல் அரைத்து வெண்ணெயில் மத்தித்து வைத்து கட்ட இரு நாளில் குணமாகும். வலி உடனே நிற்கும். இதன் இலைச்சாறு ஒரு லிட்டர், மஞ்சள், கரிசலாங்கண்ணி, குப்பை மேனி, கருப்பு வெற்றிலை இவற்றின் சாறு வகைக்கு கால் லிட்டர், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் வகைக்கு அரை லிட்டர், சுக்கு, மிளகு, திப்பிலி, கருஞ்சீரகம், சீரகம், மஞ்சள் வகைக்கு இருபது கிராம் பொடித்து அரைத்து அரை லிட்டர் பசும்பாலுடன் கலக்கி பழமாக காய்ச்சி இருபத்தோரு வெள்ளருக்கம் பூ நசுக்கி போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி மேற்பூச்சாக தடவி பிடித்துவிட பக்கவாதம், பாரிசவாயு, நரம்பு இழுப்பு, முக இசிவு, முகவாதம், கண்வாய், நாக்கு, உதடு இழப்பு ஆகியவை தீரும். வாத நோய் எண்பது வகை என்கின்றனர். இதன் இலை, பட்டை, வேர்பட்டை ஆகியன சூரணமாக வேர் குடிநீராகவோ தைலமாகவோ சாப்பிட எல்லா வகையான வாதமும் தீரும். இதன் இலையின் சூரணத்தை ஐநூறு கிராம் அளவு வெந்நீரில் கலந்து குடிநீராக குடிக்க வாய்வு தொல்லை, வயிற்றுவலி குணமாகும். இரத்த சீத பேதிக்கு வாத நாராயணன் வேரை அரைத்து எருமை தயிருடன் கலந்து அருந்த குணம் தெரியும். இதன் இலையை போட்டு கொதிக்க வைத்து குளிக்க உடம்பு வலி தீரும். வாத நோய்களை வெல்லும் வாத நாராயணன். இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.